Please subscribe Sadhguru Sai Creations.
உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு முக்கியமாக கொலஸ்ட்ரால், உடல் எடை குறைப்பதற்கும் சரி, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னாலும் இன்ஃபெர்டிலிட்டி ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிளாக்கேஜை வந்து cure பண்ண முடியுமான்ட்டு சித்த மருத்துவத்தில் பண்ண முடியுமான்னு நிறைய கேள்விகள் இருக்குது. ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம், வெரிகோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அதாவது ஸ்க்ரோட்டம் மேலே வெரிகோஸ் வெயின், நம்ம வெயின் எல்லாமே புடைச்சி புடைச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr_nithya, Siddha physician. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு மூலிகை இது. ஒரு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு சொல்லலாம். பொதுவாக அந்த விதைகள், ஒரு மூலிகையோட கொட்டைக்குள் இருக்கக்கூடிய விதைகளை நிறைய மரு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கும். அதை நம்ம பல வருஷமாக மருந்தாக பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரியான ஒரு விதை மூலிகை அதுதான் கழற்சிக்காய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கழற்சிக்காய் அப்படின்னு சொன்னாலே ஐயோ இது ரொம்ப உஷ்ணமான ஒரு மூலிகையாச்சே, பெண்களோட பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த கழற்சிக்காயை பயன்படுத்தணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து இருக்கும். இந்த கழற்சிக்காய் அப்படின்னு சொல்லும்பொழுது உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு முக்கியமாக கொலஸ்ட்ரால், உடல் எடை குறைப்பதற்கும் சரி, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னாலும் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் இந்த கழற்சிக்காயை நம்ம பயன்படுத்தலாம். இதையும் தாண்டி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கைனகாலஜிக்கல் இஷ்யூஸ், அதாவது இர்ரெகுலர் பீ பீரியட்ஸ் இருந்தாலும் சரி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலும் சரி, பிசிஓடி, இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு இன்ஃபெர்டிலிட்டி ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிளாக்கேஜை வந்து cure பண்ண முடியுமான்ட்டு சித்த மருத்துவத்தில் பண்ண முடியுமான்னு நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் கிளியர் பண்ணுறதுக்கும் இந்த கழற்சிக்காயை நம்ம பயன்படுத்தலாம். இதிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகளும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கழற்சிக்காயோட பலன்கள் என்ன? முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு மெடிசன் தான் இந்த கழற்சி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து கொடுக்குறோம். இந்த கழற்சி சூரணம் அப்படின்றது பொதுவாகவே நான் சொன்ன இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும், இது ஆண்களுக்கு என்னென்ன நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி உடல் பருமன் குறைக்கிறதுக்கு இந்த கழற்சி சூரணம் நமக்கு பயன்படுது. அதனோட சேர்ந்து ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம், வெரிகோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அதாவது ஸ்க்ரோட்டம் மேலே வெரிகோஸ் வெயின், நம்ம வெயின் எல்லாமே புடைச்சி புடைச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு டெஸ்டீஸில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் இந்த கழற்சிக்காயை நம்ம பயன்படுத்தலாம். பொதுவாகவே இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க இந்த கழற்சிக்காயை எப்படி பயன்படுத்தலாம்னா, இந்த கழற்சிக்காயின்னு சொல்கிறது நல்லா கொட்டை மாதிரி இருக்கும்.
மேலே இருக்கக்கூடிய தோல் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கக்கூடியது. இதை நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு பத்து பதினைந்து காய்களை எடுத்துகிட்டு வந்து அந்த கொட்டையோடு சேர்ந்து லேசாக வறுக்கணும். அப்போ தான் ஈஸியாக மேலே இருக்கக்கூடிய ஓடு வந்து உடையிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை லேசாக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு வறுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை உடைக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சீட்ஸ் விதைகள் வந்து நமக்கு கிடைக்கும். இதை எடுத்து தான் நம்ம மெடிசனாக ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம், எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருக்கும். சிலருக்கு வந்து எண்டோமெட்ரியம் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். யூட்ரஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய லேயர் தான் எண்டோமெட்ரியம் நம்ம சொல்கிறோம். இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ் இருக்குதுன்னா இந்த கழற்சி சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி கழற்சி காயையும் நம்ம பயன்படுத்தலாம். பீரியட்ஸ் வந்து முதல் மூன்று நாள் காலையில் வெறும் வயிற்றுல நிச்சயமாக இதை சாப்பிடணும். மூன்று மாதங்கள் தொடர்ந்து இதை சாப்பிடும்போது எண்டோமெட்ரியம் திக்னிங் இருந்தாலும் சரி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ், பிசிஓடி இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக குணமாகுதுன்னு சொல்லலாம். மற்ற நாட்களில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண வேண்டாம். இப்போது நமக்கு இந்த மாதிரி எண்டோமெட்ரியம் திக்னிங் இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை ஐந்து விதைகள் எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து மிளகு சேர்த்து ரெண்டையும் நல்லா தண்ணி விட்டு அரைக்கணும். ஸோ நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துட்டு காலையில் பீரியட்ஸ் வந்த காலையில் வெறும் வயிற்றுல இதை தண்ணீர் விட்டு முழுங்கணும், இல்லைன்னா மோர் விட்டு குடிச்சிடணும். தொடர்ந்து மூன்று நாட்கள் மட்டும் காலையில் குடித்தால் போதும். ஸோ தொடர்ந்து மூன்று நாட்கள் மூன்று மாதங்கள் நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தையின்மை பிரச்சனைக்கும் சரி, ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் இருந்தாலும், அதிகமான யூட்ரஸில் ப்ளீடிங் இருக்குது, நிறைய பேருக்கு யூட்ரஸ் வந்து ஸ்ட்ரென்த்தனே இல்லாமல் இருக்குங்க, லிகமெண்ட்ஸ் எல்லாமே வீக்காக இருக்குது, யூட்ரஸ் ப்ரொலாப்ஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ மெனோபாஸ் வந்து முடிஞ்சிருக்கக்கூடிய சமயங்களில் யூட்ரஸ் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கு, கீழே அதாவது கர்ப்பப்பை அடித்தள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் கழற்சிக்காயை பயன்படுத்தலாம். ஆஃப்டர் மெனோபாஸ், இப்போ அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் எல்லாம் நம்ம பாடியில் ஸ்டாப் ஆனது பிறகு இந்த மெனோபாஸ் அட்டன் பண்ண பெண்களும் ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களும் நிச்சயமாக இந்த கழற்சிக்காயை நான் சொன்ன மாதிரி பயன்படுத்தலாம். இது பீரியட்ஸ் டைம், அப்போ நமக்கு பீரியட்ஸ் வராது இல்லையா, அப்போ எப்படி இதை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா, யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் இருக்குது, நிறைய பேருக்கு ட்ரை வெஜனா இருக்குது, யூட்ரஸில் வந்து ஏதாவது கட்டிகள் இருக்குது, இல்லை சர்விக்ஸில் ப்ராப்ளம் சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். எப்படின்னா மாதத்திற்கு மூன்று நாள் ஏதாவது ஒரு டேட்டை வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ மாதம் முதல் மூன்று நாள், அடுத்த மாதம் அதே மாதிரி முதல் மூன்று நாள், இப்படி மூன்று மாதங்கள் நான் சொன்ன மாதிரி இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக கழற்சி சூரணம். இந்த கழற்சி சூரணம் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, நம்ம கிளினிக்ல இந்த கழற்சி சூரணம் ஸ்பெஷலாக என்னென்ன நோய்க்கு இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அதையும் நான் சொல்கிறேன்.
இதில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய கழற்சி பருப்பு மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். இந்த பருப்பை எடுத்துட்டு இதில் சில மூலிகைகள் விட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட நாள் அளவு நம்ம ஊற வைக்கிறோம். அது என்னென்ன மூலிகை சாறு அப்படின்னு பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, இந்த இரண்டு மூலிகைகளோட சாறு எடுத்து இது தொடர்ந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அதில் சாறில் ஊறினதுக்கப்புறம் எடுத்து இதை ட்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா உலர்ந்த பிறகு இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் இதில் சேர்க்க போகிறோம் அப்படின்னா இதில் தக்கோலம் சேருது, தக்கோலத்தோட சதக்குப்பை சேருது, கிராம்பு, லவங்கப்பட்டை, சீரகம், கோஷ்டம், இந்த மூலிகைகள் எல்லாமே இப்போ இந்த சாறில் ஊற வச்சு எடுத்த கழற்சி பருப்பு ஒரு கிலோ இருக்குன்னா இந்த மூலிகைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் இருநூறு கிராம் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்கணும். இதில் அரை கிலோ அளவுக்கு நம்ம கற்கண்டு சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது நல்லா ஃபைன் பவுடராக நம்ம ரெடி பண்ணி எடுத்து இது டெய்லி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். யாருக்கெல்லாம் இந்த மெடிசனை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து இர்ரெகுலர் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்றவங்க, ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் இருக்குது, ஃபைப்ராய்டு யூட்ரஸ். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், மேம் நான் வந்து இப்போ மெனோபாஸ் டைம் வந்துருச்சு, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, யூட்ரஸை வந்து ரிமூவ் பண்ணிடலாம் இல்லையா, எனக்கு மெனோபாஸும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கேட்பீங்க. இல்லை யூட்ரஸை ரிமூவ் பண்ணாமல் இந்த கட்டியை கரைக்க முடியுமான்ற கேள்விக்கு ஒரு பதில் அப்படின்னா இந்த கழற்சி சூரணத்தை சொல்லலாம். இந்த கழற்சி சூரணம் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம பாலில் கலந்து தினமும் இரண்டு வேளை சாப்பிடணும். இது சாப்பிடும்போதும் சின்ன சின்ன பத்திய முறைகள் இருக்குது, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதே சூரணத்தை ஆண்கள் எந்த மாதிரி பயன்படுத்தலாம்னா ஹைட்ரோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம் இருந்தாலும் குழந்தைகளுக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ எங்கேயாவது விளையாடும் போது நமக்கு அடிபட்டு இருக்கு, ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட் இருக்குன்னா குழந்தைகள் ரொம்ப பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க, அவர்களுக்குமே இதை பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நம்ம பாலில் கலந்து ஆண்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை தொடர்ந்து எடுக்கும்போது அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வெரிகோசில் ப்ராப்ளம் இருந்தாலும் இதில் குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி இந்த கழற்சி பொடி மட்டும் தனியாக கடைகளில் இருக்கும், அதை வாங்கி எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இன்டர்னல் மெடிசன் இதெல்லாமே பயன் பார்த்துட்டோம். எக்ஸ்டர்னலாக இதை பயன்படுத்தும் பொழுது இந்த கழற்சி பொடியை பயன்படுத்தலாம். அடுத்தது கழற்சி தைலமும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த கழற்சி பொடி எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஹைட்ரோசில் சொல்கிற விரைவீக்கம் இருந்தாலும் மூட்டு வலி இருந்தாலும் இந்த கழற்சி பொடியை முட்டையோட வெண்கருல கலந்து மூட்டு வலி இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குனாலும் அந்த இடத்துல எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வந்தால் நாளடைவில் வீக்கம் குறையும். இந்த கழற்சி தைலம் நம்ம எப்படி செய்ய போகிறோம்னா இந்த கழற்சி காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள், இந்த விதைகளை கோமியத்தில் ஊற வைக்கணும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் பசுவோட கோமியத்தில் நம்ம ஊற வச்சு எடுத்துட்டு இதை நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு இதை நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி எடுத்து இந்த கழற்சி தைலத்தை பயன்படுத்தும் போது எக்ஸ்டர்னலாக மூட்டு வலி இருக்குது, குதிகால் வீக்கம் இருக்குது, நம்ம உடலில் அடிப்பட்ட வீக்கம் இருக்குது, ஹைட்ரோசெல் கம்ப்ளைண்ட் இருக்குனாலும் பாதிக்கப்பட்ட இடத்துல இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான மருத்துவ குணங்கள் இந்த கழற்சிக்காயில் இருக்குது. இப்போ கழற்சிக்காய் வந்து பயப்பட வேண்டாம். ரொம்ப வந்து உஷ்ணமான ஒரு மூலிகையா அப்படின்னா நம்ம சேர்க்கக்கூடிய அதனோட வீ உஷ்ணத்தன்மை இருந்தாலும் அதையும் வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான சில மூலிகைகள் சேர்த்து தான் இந்த மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இவ்வளவு பலன்கள் நிறைந்த கழற்சிக்காயை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.